Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாயா வந்து தந்திரமாக யோசிச்சுட்டு நம்ம ரேவதி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ரேவதி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு என்னமோ இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா தப்பாக தோணுது. அதனால இந்த கல்யாணம்லாம் வேணாம் ரேவதி, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு போதும். என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படி வந்து திடீர்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. இங்கே பாரு, இங்கே உனக்கு விளங்குதில்ல, அந்த டிரைவரை நினைச்சா தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு போது, என்ன டிரைவரா, ஏன் ராஜா என்ன பண்ணாரு அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. இங்கே பாரு, அப்போதைக்கு மல்லிகா டாக்டரை எதுக்காக அவன் இங்கே அழைச்சிட்டு வந்தா தெரியுமா? எனக்கும் மகேஷுக்கும் இடையில தப்பான உறவு இருக்கு. என் வயிற்றுல இருக்கிற குழந்தைய நான் தான் இல்லாம பண்றதுக்கு அவங்க கிட்ட போனேங்கிற மாதிரியும் இப்படி பொய்யா சொல்லி எங்களை பிரிக்கிறதுக்காக தான் அவன் டாக்டரையே கூட்டிட்டு வந்தான். ஆனா நல்ல வேளை டாக்டர் எங்களை பற்றி நல்லதா சொன்னாங்க. அதான் நடக்கிறதுலாம் பார்த்தா எங்க அந்த டிரைவர் இந்த கல்யாணத்தை நடக்க விடாம பண்றதுக்கு ஏதோ திட்டம் போடுவானோன்னு எனக்கு தோணுது. அதனால என்னால முடியாது, எங்களை விட்டுருங்க அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம ரேவதி, ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க, எனக்கும் அது குழப்பமா தான் இருக்கு. ஆனா அதான் இப்படி ஒன்றும் நடக்கவே இல்லையே. இங்க பாருங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் நம்புறேன். உங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விஷயமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? சரி ரேவதி, நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். இப்போ ஒரு வேளை எது சூழ்ச்சி பண்ணி அன்னைக்கு நிச்சயதார்த்தத்துல அன்னைக்கு மகேஷை தூக்குன மாதிரி எங்க இந்த கல்யாணத்திலேயே மகேஷை தூக்கிட்டு இப்போ திடீர்னு மாப்பிள்ளை இல்லைன்னு அந்த டிரைவரை உனக்கு தாலி கட்ட சொன்னா நீ கட்டிடுவல அப்படின்னு நீ சம்மதிப்பல அப்படின்னு போதும். ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க, என் கழுத்துல யாரு தாலி கட்டணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான், யார் சொல்லியும் அவங்க பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு ரேவதி சொன்னதும் மாயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்தை தாங்கவே முடியல. அதனால நீங்க எதை பத்தியும் யோசிக்க தேவையில்ல. ஸோ என் கழுத்துல வந்து மகேஷ் தான் தாலி கட்டுவார், நீங்க தைரியமா போங்க அப்படின்னதும், சரி ரேவதி, உன் முடிவுல இருந்து நீ மாறிடாத, அந்த நம்பிக்கையில தான் நான் போறேன் அப்படின்னுட்டு மறந்து நின்று பார்த்து தந்திரமா சிரிச்சுட்டு மாயா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதி குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நடந்த விஷயத்த மகேஷ் கிட்ட சொன்னதும், இப்போ என்ன மாயா, கண்டிப்பா ரேவதி கழுத்துல நான் நல்லா தாலி கட்டுவேன். இங்க பாரு, நீ இந்த ரூம் விட்டு போகவே கூடாது, விடியும் வரைக்கும் என் கண்ணோட்டத்துல இரு. தப்பி தவறி நான் கூப்பிட்டேன் அது இதுன்னு சொல்லி வெளியில போனா அவ்வளவுதான், அந்த மயில நம்பவே இல்லை, ஆள் வச்சு உன்னை இல்லாம பண்ணலையும் பண்ணிடுவானுங்க அப்படின்னு போதும். என்ன மாயா, இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ள இன்னும் என்னென்னலாம் நாம சந்திக்க போறோமோ தெரியலையே அப்படின்னு மகேஷ் அந்த இடத்துல பயப்படுறாங்க. சரி டென்ஷன் ஆகாத, இங்க பாரு, ஒருவேளை நீயே இல்லாம போனாலும் ரேவதி கண்டிப்பா இன்னொருத்தன் கையால தாலி வாங்குறதுக்கு சம்மதிக்கவே மாட்டான் அப்படின்னு போதும். இந்த பக்கம் மகேஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நடந்த விஷயத்த சந்திரா கிட்ட சொன்னதும் சந்திராவும் சந்தோஷப்படுறாங்க. சரி, எதுக்கும் நாம அந்த டிரைவரை தூக்குறது தான் நமக்கு நல்லது, அதனால என் புருஷன் சாமுண்டீஸ்வரியை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாரு இல்லையா, அந்த டிரைவர் கண்டிப்பா இருக்க மாட்டான் அப்படின்னு போது மாயா மகேஷ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து நம்ம கார்த்தி வந்து தோக்குறதுக்கு சிவனாண்டி முயற்சி பண்ணுவாங்க. எப்படியே கார்த்தி வந்து ஃபைட் பண்ணி அங்கேருந்து எஸ்கேப் ஆகத்தான் போகிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.